Zindagi
Hindi பாட்டு பாடுறாருங்க.
Shastri, Shastri come to here, negotiate with Pakistan.
ah ah oh
Here in Tashkent.
Lal Bahadur Shastri.
Tashkent Shastri, and he died here in Tashkent.
ஆ ஆ ஒரு பிளாசா ஒன்று இருக்குங்க போகிற வழியில், ராக்கெட் பிளாசா. இந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் காமிக்கிறதாக ஃப்ரண்ட்டே நல்லா பண்ணியிருக்காங்கல்ல. வீட்டுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் வச்சுருக்க அந்த மரத்தை அழகாக கட் பண்ணி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது நம்ம சவுக்கு மரம் தான். இது கியா செவர்லெட்டு. இது சிம்பிள் தெரில, செவர்லெட்டு. மறுபடியும் அதே தான். என்னன்னு தெரில, இது கம்மி ரேட்டு கொடுக்குறாங்களா இந்த ஊரில்? நல்ல அழகான பூக்கள் வண்ண வண்ண கலரில் வச்சு தெரு ஓரத்துல எவ்வளோ டிசைன் பண்ணியிருக்காங்க. எனக்கு பிடிச்ச வாடாமல்லி கலருங்க. அருமை அருமை. நல்லா காலையிலே ஒரு ஃப்ரெஷ்ஷான நல்ல சகனம். அப்படியே ஏறி இந்த பக்கம் வந்தாச்சு. வந்து நின்ன உடனே நம்ம பஸ் வந்துடுது 38. இந்த ஊரில் பஸ்ஸுக்கெல்லாம் ரொம்ப நேரம் 10 நிமிஷத்துக்கு மேலே எங்கேயுமே வெயிட் பண்ணவே தேவையில்லைங்க. 10 நிமிஷம் ரொம்ப அதிகம். டிரைவர் சீட்டு இப்படி தாங்க இருக்குது. சோம் காயின்ஸ் இப்போ தான் பார்க்குறேன். நம்ம ஷாப் வந்து தான் அந்த ரெட் கலர் பட்டன் ஒரு 2 டைம் அழுத்துவார், டோர் ஓப்பன் ஆகுது. பிரதர், 2000 சோம் கொடுத்து டிக்கெட் வாங்கியாச்சு. கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன்ல, இந்த வீல் சேரில் வர்றவங்க, சீனியர் சிட்டிசன், ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்க, பெட் அனிமல் வச்சுருக்கவங்க, அவங்களுக்கு வந்து இந்த 3 சீட்டு எப்பவுமே ஒதுக்கிடுவாங்க. ஆல்ரெடி ஃபுல்லாக இருந்தாலும் வயசானவங்க ஏறும்போது அவங்களே எழுந்து சீட்டை ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாங்க, நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லி. நான் பார்த்துருக்கேன் 2 நாளில். 13 ஸ்டாப்பு நம்ம ஹாஸ்டல்லேருந்து. பாம் ஹாஸ்டல், ஹாஸ்டலுக்கு வந்து 2 பேர். பாம் ஹாஸ்டல்னு சொல்லுவாங்க, சுல்தான் ஹாஸ்டல்னு சொல்கிறாங்க. ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போமா சாப்பிட்டா. இன்றைக்கி என்ன வித்தியாசமாக வச்சுருக்காங்க தெரியல நமக்கு. நேற்று போண்டா தானே சாப்பிட்டோம். இன்றைக்கி பக்கத்தில் இது வந்து அது பேர் என்னன்னு தெரியல. ப்ளீஸ் சசிஸ்கா வாங்க, இது பேர் கண்டுபிடிச்சிட்டேன். சாஸ் தொட்டு சாப்பிட்றத. ஐயோ அம்மா, ஊற்றிட்டே இருக்கனே. இந்த ஹாட் வாட்டர் கொடுத்தாங்க, அதை கீழே ஊற்றிட்டேன் தட்டி. பார்ப்போம், டேஸ்ட்டு பரவாயில்லைங்க. இன்னும் 2 வாங்கி சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்குது. தண்ணி தான், சுடு தண்ணி, அதில் கொஞ்சம் டீ தூள் வரை போட்டிருக்காங்க. இன்னொன்று போய் இதுலேயே உருளைக்கிழங்கு வச்சது இருக்குது, அது வேணாம், அது ஏற்கனவே சாப்பிட்டேன். இது கறியா என்னன்னு தெரில, பார்ப்போம் சாப்பிட்டு. இங்கே பாருங்களா,
Dosti, dosti, naraha, pyare, pyare, naraha, zindagi bahar.
Hindi பாட்டு பாடுறாருங்க.
I forgot. I'm Uzbek citizen.
Your name? Uzbek citizen தான்.
Said Abrar.
Syed Abraham.
Abrar.
You visited India? Which place?
I visited 10 years before.
10 years before. What are the places? Taj Mahal?
But
Taj Mahal?
visit Taj Mahal, Agra, Jaipur.
Agra, Jaipur.
Delegation from India come to Tashkent for film festival.
Film festival. Which month? Which month?
It's many years ago. Many years ago.
Many years before.
Shastri come to here, negotiate with Pakistan. Here in Tashkent.
Lal Bahadur Shastri.
Tashkent Shastri come here, negotiation with Pakistan. Problema with Pakistan.
Oh ah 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 நம்ம Shastri, Lal Bahadur Shastri வந்திருக்காராங்க.
And he was a heart attack, Shastri, and he died here in Tashkent.
oh Oh ah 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 ah
And we have a street name, Shastri.
Okay okay. Where it is?
Huh?
In Tashkent?
In Tashkent, yeah.
Oh right right. Lal Bahadur Shastri இங்கே வந்து தான் ஹார்ட் அட்டாக்ல இறந்தார். அவர் பேர் ஞாபகமாக ஒரு தெரு பேரே வச்சுருக்கோம் இந்த டஷ்கண்டில் அப்படின்னு சொல்கிறாரு.
Oh. This group, Indian, was Raj Kapoor.
ah Oh
I contact with Raj Kapoor too. Good man.
Okay okay okay.
A little. We drink with Raj Kapoor whiskey.
ah Raj கபூர்னா யாருன்னு எனக்கு தெரில. அவர் கூட ட்ரிங்க் சாப்பிட்ருக்காராம்.
Which city you from?
Tamil Nadu.
Huh?
Tamil Nadu.
Which state?
Tamil Nadu is a state.
Tamil Nadu?
Ah yes. Near
It's on the south, yeah? India.
down south. What meat it is?
It's a
Chicken?
huh?
Chicken?
No.
Lamb?
Lamb.
Lamb. ஓ, செம்மறி ஆட்டு கறிங்க அது. நீங்கள் கறி சாப்பிடுவீங்களா?
You want
வெஜிடேரியனான்னு கேட்குறேன்.
lamb? It's lamb.
Lamb. ஓ, நம்ம சாப்பிட்றதும் செம்மறி ஆட்டு கறி தானா? கறி இருக்குது உள்ள, செம்மறி ஆட்டு கறி. You have Indian friend?
No.
Ah
When I was in India, my name was Chacha. My name, Chacha.
hi Chacha. His name?
My friend, G2, East India, East.
Ah Cheetu. ம் ம் ஈஸ்ட் இந்தியாவா? நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்ட அந்த ரெண்டு பன்னு, அடுத்தது அந்த செம்மறி ஆட்டு கறி பன்னு ஒன்று, ரெண்டும் சேர்த்து 16 சோமுங்க. 16,000 சோம். நம்ம பணத்துக்கு 106 ரூபா வருது. கொஞ்சம் அதிகம்தான். இந்த செம்மறி ஆட்டு அது வந்து அதுவே $1 80 ரூபா, 80 85 ரூபா வருது. எவ்வளோ? 20,000 சோம்பு கொடுத்தா மீதி 4,000 சோம்பு கொடுத்துட்டாரு. இந்த டீ வந்து பிளாக் டீங்க. இது பேர் தெரியாமல் சுடுதண்ணில் டீ தூள் போட்டால் பிளாக் டீ தான் போட்டிருக்கு. இது வேறு சூடாக அப்படியே ரெண்டாவது டைம் குடிக்கும்போது எடுத்து வாயில் வச்சிட்டேன், நாக்கு சுட்டுடுது. அவருக்கு இந்தியாவில் வந்து சிக்கன் ரைஸ் ரொம்ப பிடிக்குமா, அந்த காரம். See you next டைம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
நம்ம இங்கே ரோட் சைடில் நடந்து போகிற பாதையிலே இந்த மாதிரி உட்காந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறவங்க வெயிட்டிங் டைமில் எடுத்து படிக்கிறதுக்காக ஒரு மினி லைப்ரரியே வச்சுருக்காங்க இங்கே. இது ஒரு 30-40 புக்கு கிட்ட இருக்குது. உஸ்பெக் இந்த வார்னிங் சிம்பிள்லாம் போட்டிருக்காங்க. எடுங்க புக்கை, இது பண்ணாதீங்க, பிரிக்காதீங்க, எழுதாதீங்க, கரெக்டாக ஆர்டர் பண்ணி வைங்க, சிசிடிவி சர்வேலன்ஸில் இருக்குது, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் புக் எடுக்கிறதுக்காக பார்க்குறாரு. படிச்சுட்டு திரும்ப அதே இடத்துல வைங்க, அடுத்தவங்க படிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஓ, அங்கே வேறு இருக்குது இதே மாதிரி. சரி, நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும்.